நட்புல வள்ளுவர் பாருங்க, நூற்றி முப்பத்தி மூணுல சார் நட்புக்கு மட்டும் அஞ்சு அதிகாரம். ஆச்சரியமா இருக்கு. ஏன் இவ்வளோ வேஸ்ட் பண்ணார்? ஏன்னா நட்பு என்பது, ஒரு நல்ல நட்பு என்பது மனிதனுடைய மனதுக்கு நெருங்கிய தொடர்பு உள்ள ஒன்று, ஆண்டவனை போல. அதுக்கு ஆழம் ரொம்ப பெருசு. ஆனால் அதை சரியாக பண்ணணும். நிறைய பேருக்குங்க, சில பேரை லிஃப்டில் ஏறுறோம், பக்கத்தில் இருக்கிறோன்னு பார்த்தா பிடிக்கவே பிடிக்காதுங்க. அது என்னவோ தெரியல. நிறைய பேருக்கு அந்த அனுபவம் இருக்கும். சில பேர் பார்த்தே வாழ்க்கையில் பார்த்தே இருக்க மாட்டோம், சிரிப்போம். அவங்ககிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் பேசினா தப்பு இல்லையான்னு நினைப்போம். சில பேருக்கு அது அது அந்த மாதிரி. நட்பு என்பது ரொம்ப பெரிய விஷயம். சரியான அலைவரிசை இல்லைன்னா நட்பு ஏற்படுறதுக்கு கஷ்டம். சரியான அலைவரிசையில் நீங்கள் இருக்க வேண்டும். எனக்கு வந்து இல்லை, யாரை பார்த்தாலும் ஃப்ரெண்ட் ஆக்கணும்னு ஆசை உண்டு. அதில் நிறைய ஏமாந்துக்கிறேன். ஆமாம், ஒரு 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 முறை என்கிட்ட வேலை செய்கிறவங்க, என் கீழே வேலை செய்கிறவங்க எல்லாரையுமே ஒரு முறை கார் இல்லை, மேல்மருவத்தூர் போனோம், டாக்ஸி புக் பண்ணேன். ஒரு விடிய காலம் அஞ்சரைக்கு வந்தான். வந்தான், அந்த டிரைவரை பார்த்தவொடனே தெரிஞ்சிச்சு அவன் தூங்கலை. தம்பி தூங்குனீங்களா அப்படின்னா. இல்லை சார், உங்களுக்கு வர டிரைவர் வரல, நான் நேற்று தான் மதுரையிலேருந்து சென்னைக்கு வந்தேன், ஸோ உங்களுக்கு மிஸ் பண்ணக்கூடாதுன்னு என்னை அனுப்பிச்சிட்டாங்கன்னு. சரி தூங்குனியான்னு. இல்லை சார் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் வாங்கலாம். அவன் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டான். அவன் அட்ஜஸ்ட் பண்ணிவிடுவான். நான் வந்து கோயிலுக்கு போகணும், குடும்பத்தார் வேறு போகிறேன், பார்த்தேன் வேறு வழி இல்லை. அந்த நேரத்துக்கு காரை மாற்றிட்டு இருந்தால் இங்கே வேறு திட்டு விழும். ஒரு கார் புக் பண்ண கூட தெரில, நீ எல்லாம் என்ன பேசுகிற ஊரில் போயின்னு. சரி கூட்டிகிட்டு போயிட்டு அவன் பக்கத்தில் உட்காந்துட்டான். இந்த ஓட்டுறவங்க கிட்ட எப்போவுமே பார்த்தீங்கன்னா பேச்சு கொடுத்துக்கினே வந்தால் அவங்களுக்கு தூக்கம் வராதுன்னு ஏதோ நம்ம சைக்காலஜி. இப்போ டிரைவர்கிட்ட என்னங்க பேசுறது? இல்லை லோக் அதாலத்னா என்ன, அதெல்லாமா பேச முடியும்? அடுத்த நிதிநிலை அறிக்கையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது டிரைவர்கிட்ட என்ன பேசுவீங்க? அவர்கிட்ட சும்மா தம்பி சினிமாலாம் பார்ப்பியாப்பா? நான் பார்ப்பேன் சார். எந்த ஹீரோ பிடிக்கும்னு. நிஜமாக ஆச்சரியமாயிடுச்சு. எந்த ஹீரோ பிடிக்கும்னு என்ன சொல்லியிருக்கணும்? ஒரு விஜய், ஒரு கார்த்தி, ஒரு சூர்யா. அல்ல, எந்த டிரைவர் எந்த ஹீரோ பிடிக்கும்னு முத்துராமன் சார்னு. எனக்கு தூக்கம் வந்துச்சு. அப்புறம் கேட்டேன், நீ இந்த சம்பளம் வாங்கி அதே சம்பளத்தை அப்படியே ஒரு ரூபா கூட எடுக்காமல் ஒய்ஃபுக்கிட்ட கொடுப்பியான்னு. ஆமாம் சார், எப்படி தெரியும்னு. முத்துராமனை பிடிச்சிருக்குதுடா, நீ எந்த மரத்தில் ஒன்றாலும் மோது, உங்கள்கிட்ட நட்பாக இருக்க முடியாது. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு குவாலிஃபிகேஷனும் அவங்ககிட்ட இல்லைங்க. அது உண்மை. அது மாதிரி இப்போது நட்பு அந்த மாதிரி.
நான் சென்னையில் பிரசிடென்சியில் அஞ்சு வருஷம் படித்தேன். அது வந்து கோ எஜுகேஷன் காலேஜ். திடீர்னு எங்கள் காலேஜிலேருந்து ஒரு இன்விடேஷன் வந்தது. என்னென்னு, தொண்ணூறில் எம்ஏ முடித்தவங்களாம் எல்லாம் ஒன்றா வாங்க அப்படின்னு, ரீயூனியன். இப்போ அதெல்லாம் ஜாஸ்தி வந்துட்டுருக்கு. எனக்கு ஒரு ஆசை, தொண்ணூறில் எப்போது எத்தனையோ வருஷம் முன்னால் நம்ம கூட படித்த கிளாஸ்மேட். ஏன்னா தொண்ணூறில் வந்து மொபைல் ஃபோன் கிடையாது, ஃபேஸ்புக்கு அதெல்லாம் கிடையாது, எவன் நம்பரும் இல்லை கையில். சில பேர் என் கூட படித்தவங்க எவன் வீட்லேயும் ஃபோனே கிடையாது, என் வீடு உள்பட. அப்போது படிக்கும்பொழுது சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு போனோம். போனால் என் கிளாஸ்மேட் அஞ்சு வருஷம் நானும் அவனும் ஒன்றா கோஎஜுகேஷனில் படித்தவங்க வந்தான். டேய் நான் இப்போது இதுவாக இருக்கேன்டா, டெப்டி கலெக்டரு அப்படின்னு. நான் ரொம்ப ஆச்சரியம், ப்ரொமோஷன்லேயே டெப்டி கலெக்டர் ஆகிடும். ரொம்ப ஆச்சரியம், ரொம்ப நல்லா இருந்தது. நீ என்னடா பண்ணுற, உன்னை எப்பாவது பார்ப்பேன்டா, அட்ரஸ் இல்லைடா, எல்லாம் பேசினான். அது திருவல்லிக்கேணியில் இருக்குதுங்க பிரசிடென்சி, என் வீடு ராயப்பேட்டா பக்கம். சும்மா இல்லாமல் அவங்ககிட்ட வாயண்டா வீட்டுக்குன்னு, நமக்கு டைம் சரியில்லை. என் கூட அஞ்சு வருஷம் படித்தவன் வந்தான். என் கல்யாணத்துக்கு கூட வரலல்ல. என் ஒய்ஃபை கூப்பிட்டு இதாண்டா என் ஒய்ஃபுன்னு. அவன் இதுவா அப்போ அது அப்படின்னா, இல்லை சார் அவன் அஞ்சு வருஷம் என் கூட படித்தவங்க, அப்புறம் பார்க்கவே இல்லை, இதுவா அப்போ அது அப்படின்னா அதுன்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். அந்த அது எதுன்னு இதுக்கிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு மூணு மாதம் ஆச்சு. இல்லை நட்பு. ஆனால் உறவுகளை வந்து நீங்கள் ஒரு மாதிரி துண்டிச்சிடலாம் தெரியுங்களா? துண்டிக்கணும். எல்லா உறவையும் எப்பவுமே கூடவே வச்சுட்டே இருக்கு. ஒரு நான் ஒரு வீடு கிரகப்பிரவேசம், ஒரு மத்திய தர குடும்பத்தில் இருக்கிறவனுக்கு அதுதானங்க பெரிய உச்சப்பட்ட சந்தோஷம். தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு கட்டி கிரகப்பிரவேசம்னு வச்சு என் சொந்தக்காரங்களை கூப்பிட்டேன். எங்கள் தாய் மாமா திருச்சியிலேருந்து வந்தார். விடிய காலம் நாலு மணி வந்துட்டார். வந்துட்டு இங்கே வீடு வாங்கினேன் அப்படின்னாரு. இது வாங்கினால தான் வந்தேன். விடிய காலம் நாலு மணி சார் வந்த முதல் கெஸ்ட்டே அவர் தான். ஒரு கேள்வி கேட்டார் பாருங்க, இங்கே ஏர்போர்ட் வருது, இருக்கிற வீடெல்லாம் இடிக்க போகிறேன்னு படித்தேன் அப்படின்னாரு. என் வீட்டுக்கு வந்துட்டு கிரகப்பிரவேசத்துக்கு வந்துடுறான். ஏர்போர்ட்டு வருது, எல்லா வீடையும் இடிக்க போகிறாங்கன்னு சொன்னால் என் ஒய்ஃபு இல்லைங்க இடிக்க மாட்டாங்க மாமான்னா. இருமா உனக்கு தெரியாது அப்படின்னு அதுக்கிட்ட சண்டைக்கு போகிறாரு. இல்லை வரப்போகுதுன்னு முன்னால் பேசியிருந்தாங்க, முப்பதாயிரம் வீடு இருக்கான், அதனால் இந்த ஏரியா இடிக்க வேணான்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னு என் ஒய்ஃபு சொல்கிறா. அதுக்கு இந்த ஆள் பதில் சொல்கிறாரு, உனக்கு ரொம்ப தெரியுமா, டெல்லியில் ஒரே நாள் நாலாயிரம் கடை புல்டோசர் வச்சு இடிச்சாங்க, அதாவது என் வீட்டை இடிக்காமல் போகிறதுன்னு முடிவோட இருக்கிறான் சார் மாமா.
இவரே கோர்ட்டுக்கு போய் எனக்கு அங்கே தான் ஏர்போர்ட் வரணும்னு பொதுநல வழக்கு போட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா நான் தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு வாங்கிட்டேன். இப்போ நம்மள கூட நிறைய பேருக்குங்க இந்த டீ கலந்த டீ குடிச்சிடுவோம். இந்த பேக்கெட் டீ, டிப் டீ, அது நிறைய பேருக்கு நம்மள குடிக்க தெரியாது. எங்கள் சொந்தக்காருக்கு யாருக்கும் தெரியாது. அந்த பாலில் டீ பேக்கு போட்டு எங்கள் மாமாவுக்கு தெரியவே தெரியாதுன்னு எனக்கு தெரியும். நான் ஒய்ஃபுக்கிட்ட சொன்னேன், அடுத்த முறை என் மாமா வந்தார்னா அந்த டீயை கொடு. ஏங்க அண்ணா கொடு. வந்தார் வழக்கப்படி. அதே தான் சத்தமாக பேசுவாருங்க, வாடா போடான்னு. சின்ன வயசுலேருந்து வாடா போடான்றாரு. நம்ம கொஞ்சம் வளர்ந்துட்டோம். குழந்தை ஃபேமிலி எதிர்க்கே வாடா போடான்னுவார், சத்தமாக பேசுவார். அவர் வந்துட்டு போயிட்டா மேல் வீட்டிலேருந்து கேட்பாங்க மாமா வந்தாரான்னு. ஏன்னா குரல் அங்கே கேட்கும். வரும்போதே என்னடா ப்ரொ ஒவ்வொரு வாட்டியும் சார் என்னடா ப்ரொமோஷன் ஏதாவது கிடச்சிதா அப்படின்னுவார். இவர் என்னமோ வேலை செய்யும்போது மாதம் மாதம் ப்ரொமோஷன் வாங்கின மாதிரி. நம்மளை வேலையில் வச்சுக்கிறதே பெரிய விஷயம். ஊர் ஊராக போய் பேசின்னு இருக்கோம். ரொம்ப தொல்லை. பார்த்தேன், மாமா வந்தார் வழக்கம் போல், என்னடா ப்ரொமோஷன்? ஒன்றும் இல்லை மாமாண்ணா. அப்படியே இரு ஆ அப்படின்னாரு. போய் போயிட்டா மாமாவுக்கு அந்த டீ குடிக்கிறேன். எத்தனை எப்பவுமேங்க டெசிபிள் ஜாஸ்தியாக கத்துவாருங்க. ஓன்னு சத்தமாக கத்துவார், தேவையில்லாததை பேசுவார், வாடா போடான்னுவார். அந்த டீ எடுத்துன்னு வந்து வச்சா பால் பேகு அடங்கிட்டார் அப்படியே. என்னது டீ தான் என்னம்மா எப்படி இருக்கு அப்படின்னாரு. அவள் வந்து பயந்துட்டு சோஃபா பின்னால் போயிட்டா. மாமா ம் அப்படின்னு. இல்லை மாப்பிள்ள எப்படின்னு டிப். நான் வந்து ஒரு வெள்ளைக்காலம் மாதிரி கால் மேலே கால் போட்டு சாமியார் படமாக வச்சுட்டு போகிறேன். அவர் அவருக்கு என்ன பண்ணுறது தெரிலங்க. நல்லா தெரியுது, நர்வ்ஸ் ஆகிட்டார். வேர்த்துச்சு அவருக்கு, வேர்த்துச்சு நடுங்குது, அசிங்கமாயிட போகுதுன்னு மனசில் நினைக்கிறாரு. அது இப்படி எடுத்துட்டாரு, கீழே விட முடியல. இப்படி மெது நான் மாமா ஊ அப்படின்னு டிக்கு டிக்கு டிக்குன்னு இந்த கார்பரேஷன் பம்ப் அடிக்கிற மாதிரி டக்கு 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 டக்குன்னு. இப்போ நம்ம வாங்குகிற டீ பேக்கெல்லாம் மட்டமானது தெரியுமா விலை, அதனால் ரொம்ப ஆச்சுன்னா கிழிஞ்சிரும் உள்ளியா. அடிச்சுட்டு எடுத்து அவருக்கு அவர் வீடாக தான் எடுத்து தூக்கி போட்டு குடிச்சிடுவாருங்க. இன்னொருத்தர் வீடா அவருக்கு அதை எடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, டென்ஷன் ஆகிறாரு. பத்து நிமிஷம் ஆச்சு பேசி அவர் அப்படியே ஊற்றுது தள்ளி, ஏ முடியறதுலேருந்துலாம் தண்ணி, தலையிலேருந்துலாம் தண்ணி ஒழுகுது. ஆ அப்புறம் இப்படி இப்படின்னாரு. அப்புறம் என்ன பண்ணாரு, அதை அப்படி வச்சுட்டார். எது அந்த முனையை வச்சுட்டு இப்படின்னாரு. அந்த பேக் உதட்டுக்கிட்ட வந்துடுச்சு. இவர் அப்படியும் அந்த பே அந்த பேகுக்கும் அந்த டம்ளர் விளிம்புக்கும் நடுவில் கொஞ்சம் கேப்பு ஊறிறாரு, வரல, வச்சுட்டார். வச்சுட்டு மாப்பிள்ளை நான் டீ குடிக்கிறதை நிறுத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு, ஏதோ நீ சொன்னியேன்னு குடிக்கிறேன்னு சொல்லிட்டு அன்றைக்கி போனவர் தான் முனையில் டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டார். இதுவரையும் வரல. நல்லா இருக்கார் ஆனால் பாவம்.